இரண்டாம் வீடுனா குடும்பம், தனம், வாக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. ஏழாம் வீடுனா நண்பர்கள், மனைவி சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் ஜாதகர் மாட்டுவாரா? மாட்டுவாருங்க. ஜெய் ஸ்ரீராம். அனைவருக்கும் வணக்கம். நான் பார்க்குற எல்லாருமே ரொம்ப யோகமாக இருக்காங்க. எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம், ஏன் இந்த சோகம், எனக்கு யோகமே இல்லையா, நான் ரொம்ப அவயோகமான ஆள் அப்படின்ற மாதிரியான கவலை நான் பார்த்த வரைக்கும் நிறைய பேருக்கு இந்த கவலை இருக்குங்க. நான் ஒன்றே ஒன்று ஞாபகம் வச்சுங்க, இந்த யோகமாக இருந்தாலும் சரி அவயோகமாக இருந்தாலும் சரி, இது வந்து ஒரு மனித ஜனனத்தில் பிறப்பில் எல்லாருக்குமே இருக்குங்க. இதைத்தான் வந்து ஜோதிடத்தில் பார்த்திங்கன்னா யோகி அவயோகி அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. இந்த யோகி அப்படின்னும் போது ஒரு கிரகம் யோகியாகவும் ஒரு கிரகம் அவயோகியாகவும் எல்லாருக்குமே இந்த பிறப்பில் உண்டு. இந்த யோகி அவயோகி ஜாதகத்தில் எப்படிங்க பிரிக்கிறாங்க? ஏன்னா வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து எனக்கு இந்த யோகியை பற்றிலாம் தெரிய வேணாங்க, எனக்கு இந்த அவயோகை பற்றிலாம் தெரிய வேணாங்க, எனக்கு ஏன் கஷ்டம், நான் எப்படி வெளியே வரணும், அது மட்டும் எனக்கு பரிகாரமாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அப்படி சொல்கிற ஆளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் அவயோகியின் தசா புக்தி அந்தரம் பிரத்யந்தரமாகவோ இல்லை. இதில் இன்னொரு விஷயம் சூக்ஷமம் பார்த்துங்க, நல்லா கேளுங்க, கடைசி வரைக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக கேளுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு புரிதல் அப்படின்னு வரும். ஏன்னா கொஞ்ச நேரம் பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணி போயிட்டு மறுபடியும் எனக்கு கஷ்டம் கஷ்டம்னா எப்படிங்க கஷ்டம் தீரும்? ஏன்னா யோகியை பற்றியும் தெரிஞ்சிருக்கணும், அவயோகியை பற்றியும் தெரிஞ்சுக்கணும். கஷ்டம்னும் போது அவயோகிக்கு உண்டான ஒரு சில விஷயங்கள் நடக்கும். நமக்கு பரிகாரம் அப்படின்னும் போது எல்லாருக்கும் ஒரு பரிகாரம் வேணும் இல்லை, நன்மையான ஒரு விஷயம் தெரியணும் இல்லையா? அதுதான் யோகி அப்படிங்கிற கிரகத்தின் தசாபுக்தி அந்தரமோ அல்லது யோகி நட்சத்திரம்னு ஒன்று இருக்குங்க. எப்படி அவயோகி நட்சத்திரம்னு ஒன்று இருக்கோ அதே மாதிரி யோகி நட்சத்திரம் அப்படின்றதுக்கும் ஒரு நட்சத்திரம் உண்டு. ஒரு அவயோகி நட்சத்திரத்தில் நின்று தசாபுக்தியை நடக்கும் காலங்களோ, ஒரு கிரகம் நின்று தசாபுக்தி நடத்தும் காலங்களிலும் பிரச்சனையை ஜாதகர் சந்திப்பார். அதே மாதிரி திடீர்னு சாதாரணமாக இருந்தாங்க அந்த பையன், ஒரு மெக்கானிக் ஷெட் வச்சுட்டு இருந்தாருங்க, இன்றைக்கி பார்த்தோன்னா மிகப்பெரிய ஆள் ஆகிட்டாருங்க. சாதாரணமாக ஒரு என்கிட்ட தாங்க வேலை செஞ்சான், இன்றைக்கி பார்த்தோன்னா மிகப்பெரிய முதலாளி ஆகிட்டாங்க. சாதாரணமாக இங்கே தாங்க ஒரு பையன் வந்து கூலி வேலை செஞ்சுருந்தாங்க, அவன் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு நிலைமைக்கு போயிட்டாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யோகியின் கிரகத்துலேயோ இல்லை யோகியின் கிரகத்தின் தசாபுக்தி அந்த ஷார்ட் டைமில் எப்படிங்கிற நேரத்தில் தூக்கிட்டு போயிடுங்க. சரிங்க, தசாபுக்தி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணுமா அப்படின்னு சொல்கிறீங்களா? அப்போது அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுறதுக்கு பதில் இந்த வீடியோவை முழுசாக பார்த்தீங்கனாலே இந்த யோகியின் நட்சத்திரங்களையும் யோகியின் கிரகத்தையும் எப்படி நம்ம ஆக்டிவேட் பண்ணுறது அப்படிங்கிற சூக்ஷ்மத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே உங்கள் வாழ்க்கை முன்னேறும் இல்லைங்க. சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஏன்னா மொத்தம் யோகி நாம யோகம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நாம யோகம் அப்படின்னாலே 27 நட்சத்திரங்கள் இருக்கிற மாதிரியே 27 நாம யோகங்கள் உள்ளன.
தசா புக்தி அந்தரம் சூக்ஷமம்னு ஒரு பக்கம் அது பாட்டுக்கு வேலை செய்யும். ஒரு ஜாதகர் ஜனன நேரத்தில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தார் அப்படிங்கிற மாதிரி எந்த நாம யோகத்தில் பிறந்தார் அப்படிங்கிறதும் உண்டு. ஒரு ஒரு நாம யோகத்திற்கும் ஒரு கிரகம், அதாவது ஒரு நட்சத்திரம் யோகி நட்சத்திரமாகவும் ஒரு நட்சத்திரம் அவயோகி நட்சத்திரமாகவும் வேலை செய்யும். அவயோகி நட்சத்திரத்தின் கிரகமே அதிபதியே அவயோக கிரகமாகவும், யோகி நட்சத்திரத்தின் அதிபதியே யோக கிரகமாகவும் அந்த தசாபுக்தி காலத்தில் நன்மைகளை செய்ய கடமைப்பட்டவர்கள். சரிங்களா? இது நல்லா புரிஞ்சுக்கிறங்க. கண்டிப்பாக வீடியோ முழுசாக பாருங்கள். இதுக்கு மேலே தான் உங்களுக்கு உண்டான ஒரு ஒரு விஷயமா வரப்போகுது. இந்த 27 நாம யோகங்கள் இருக்கு இல்லையா, ஒரு ஒரு நாம யோகத்திற்கும் எந்த கிரகம் யோகி எந்த கிரகம் அவயோகின்னு நான் சொல்ல போகிறேன். எந்த மாதிரியான சிறு பரிகாரங்களை செய்து நம்ம ஒரு நல்ல விஷயங்களை வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டு அனுபவிக்க போகிறோம் அப்படின்றதும் ஒரு ஒரு வீடியோவாக தனித்தனியாக நான் சொல்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. சரிங்களா? திருதி நாம யோகத்தில் பிறந்தவரா நீங்கள்? திருதி நாம யோகம் உங்களுடைய யோகம் வேணுமா உங்களுக்கு? யாரை பிடிச்சிக்கலாம்? கெட்டியமாக சுவாதி நட்சத்திரத்தை பிடிச்சிக்கங்க. சுவாதி நட்சத்திரத்தையும் லக்ஷ்மி நரசிம்மரை ரொம்ப கெட்டியமாக பிடிச்சிக்கிறங்க. லக்ஷ்மி நரசிம்மருக்கு பானகம் வைத்து வழிபாடு செய்தல், இதை செய்யுங்க போதும், மிகச்சிறந்த ஒரு யோகம் கிடைக்கும். அவயோகம் எது மூலியமாக அவயோகம் வரும் தெரியுமா? பரணி நட்சத்திரம் உங்களுக்கு அவயோக நட்சத்திரமாக வரும். ஒரு வேலை வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பல பிரச்சனைகள் இருக்குது, 20 வருஷமாக நான் கஷ்டப்பட்டுகிட்டே இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரத்தில் சுக்கிரன் நிற்பார். சுக்கிரன் சுயசாரம் வாங்கி உள்ளார், சூப்பராக இருக்காருன்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களுடைய நாம யோகத்திற்கு பரணி நட்சத்திரம் அப்படின்றது அவயோக நட்சத்திரம் வரும். அதுலேயே சுக்கிரன் என்ற அவயோகி உட்கார்ந்து தசாவை நடத்தும் போது 10 வருஷம் 15 வருஷம் 20 வருஷம் ஆனாலும் எனக்கு முன்னேற்ற பாதையே கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு அழுவதெல்லாம் இந்த நாம யோகத்தில் பிறந்தவங்கள தான் இருக்கும். அப்போது சுக்கிரன் அப்படின்னாலே யார்? பெண்கள். பெண்களிடத்தில் மிக மரியாதையாக நடந்து கொள்ள வேண்டும். பெண்களிடத்தில்னா மனைவி குழந்தைகளிடத்தில் மிக மரியாதையாக நடந்து கொள்ள வேண்டும். இல்லை வச்சு செஞ்சு விட்ருங்க. அதுவும் பாருங்க, சுக்கிரனுடைய நட்சத்திரம், சுக்கிரனே அவயோகி, காலபுருஷன் 2ஆம் வீடு 7ஆம் வீடு சுக்கிரனின் வீடாக வரும். ரிஷப வீடும் துலாம் வீடும். 2ஆம் வீடுனா குடும்பம், தனம், வாக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. 7ஆம் வீடுனா நண்பர்கள், மனைவி சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் ஜாதகர் மாட்டுவாரா? மாட்டுவாருங்க. யோகி யாரு? ராகு யோகி. அப்போ ராகுனா கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயம். அப்பாவின் அப்பா தாத்தா யோகியா? யோகி தான். ராகுனா காளி, காளி பத்ரகாளி ராகுங்க. பத்ரகாளியை கெட்டியமாக பிடிச்சிக்கிறதுங்க. நாக தேவதைகள், சர்ப தேவதைகளை வணங்குவது. இந்த மெயினாக பார்த்தீங்கன்னா இவங்க எப்படி இருப்பாங்கன்னா, இந்த நாமயோகத்தில் பிறந்தவங்க ராகு யோகியாக வந்தால் மட்டும் இவங்க பார்த்திங்கன்னா அந்நிய தேசம், அதாவது இந்த முஸ்லீம் கண்ட்ரின்னு சொல்கிறோம் இல்லையா, துபாய், சவுதி சம்மந்தப்பட்ட இவங்கெல்லாம் போனாங்கன்னா பயங்கரமாக ஜெயிச்சிருவாங்க. அப்போது ராகு யார் யாருக்கெல்லாம் யோகியாக இருக்கும், எந்த கண்ட்ரிக்கு போகலாம், அந்த மாதிரி அந்த கண்ட்ரிக்கு போயிட்டு உங்களுடைய வாழ்க்கை தரத்தையும் உங்களுடைய வருமான தரத்தையும் உங்களுடைய குடும்பத்தின் ஒரு நல்ல ஒரு செல்வ செழிப்பையும் முஸ்லீம் கண்ட்ரி எதுன்னு பார்த்து இந்த இஸ்லாம் கண்ட்ரிக்கு போயிட்டு உங்களுடைய வேலை, உங்களுடைய பிஸ்னஸ் எல்லாம் அங்கே போய் நீங்கள் பண்ணிங்கன்னா சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம். ஆனாலும் சுக்கிரன் அவயோகியாக வருவதால், சுக்கிரன்னா பெண்களுங்க வெகு கவனம், பெண்களிடத்தில் வெகு கவனம், மிக மரியாதையாக அவர்களை நடத்துங்கள். பெண் குழந்தைகளுக்கு பயங்கரமாக உதவி பண்ணுங்க. மகாலட்சுமி கோயிலுக்கு போய்ட்டு அங்கேயே படுத்து தூங்குறேன்னா மகாலட்சுமி சுக்கிரன் அங்கே போனாலும் உங்களுக்கு பிரச்சனைனா பிரச்சனை தான். அங்கே போயிட்டு சர்க்கரை பொங்கல்னால் என்னது, இனிப்பு, சுக்கிரனா சர்க்கரை பொங்கல் செய்து அங்கு வரும் பெண்களுக்கும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பெண் குழந்தைங்களுக்கும் பிரசாதமாக கொடுக்கறதுக்கு அங்கே இருக்க பண்டிட்டுகிட்ட கொடுத்து செய்ய கொடுங்க. நீங்கள் எடுத்து சாப்பிட வேண்டாம், அதை எல்லாருக்கும் கொடுக்க சொல்லுங்கள். உங்களுடைய அவயோகம் அப்படின்றது பெண்களின் ஆசீர்வாதத்தால் சரி செய்யப்படுமானா படும். சரிங்களா? இதை மட்டும் செஞ்சு பாருங்களேன். மிக சிறந்த ஒரு வாழ்க்கையை, பொருளாதார விஷயத்தையும் குடும்பத்தின் சிறப்பான ஒரு செல்வ ஒரு நலனையும் நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்று சொல்லிக்கிறேன். சரிங்களா? நன்றி.
3.75.
பரவாயில்ல, போதும். பார்த்தீங்களா நண்பர்களே, நீங்கள் பார்த்த இந்த நாம யோகத்திற்கு உண்டான ஒரு நன்மை தீமை, அதாவது யோக நட்சத்திரம், அவயோக நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான யோகி கிரகம், அவயோகி கிரகங்களுக்கு உண்டான ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துட்டோம் இல்லைங்களா? இதை நம்ம ரெகுலராக நம்மளுடைய வகுப்பில் உள்ள மாணவர்களுக்கு இப்போது ஜோதிடர்களை போய் பார்த்துட்டு ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுன்னு ஒன்று, நாமளே ஜோதிடர் அடுத்தவங்களுக்கு பார்க்குறோமோ இல்லையாங்க, நம்ம வாழ்க்கையை நாமளே வந்து எந்த நேரம் நல்லது கெட்டது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? முடிந்த போது, நேரம் இருக்கும்போது, பொருளாதார வசதியும் அதுக்கேற்ற மாதிரி இருக்கும்போது நம்மளுடைய அஸ்ட்ரோ நிவர்த்தி இதில் வந்து நம்ம காலையில் வந்து வகுப்பு எடுத்துகிட்ருக்கோம் ரெகுலராக. நிறைய வகுப்பு, பேசிக், அட்வான்ஸ், மாஸ்டர் கிளாஸ்ன்னு எடுத்துகிட்ருக்கோம். இது இல்லாமல் மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து 2 மணி நேரம் நவதாரா வகுப்பு அப்படின்ற மாதிரியும் எடுத்துகிட்ருக்கோம். ஏதாவது தினப்பலன் அப்படின்ற மாதிரி இருக்கும். நிறைய விஷயங்கள், நான் ஏன் பிறந்தேன்னு ஒரு கேள்வி இருக்கலாம். இதுக்குண்டான பதில் நீங்கள் 2 மணி நேரத்துலேயே ரொம்ப கம்மியான காசுலேயும் ப்ளஸ் ஒரு சப்ஸ்கிரிப்ஷனையும் சேர்த்து நம்ம இலவசமாக கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? பட் கிளாஸுக்கு ஃபீஸ் கண்டிப்பாக உண்டு. சரிங்களா? இது வாய்ப்பு வசதிகள் இருக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக சேருங்க. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிக்கிட்டு ஜோதிட அறிவை, நம்மளுடைய பாரம்பரிய ஜோதிட அறிவை முழுமையாக பயன்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில் எந்த அளவுக்கு ஒரு சிறப்பான நம்ம வாழ்க்கையை அமைச்சிக்க முடியும், அமைச்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக எனக்கு தெரிஞ்ச ஒரு, எனக்கு இறையருளால் ஒரு குரு அருளால் கிடைத்த ஒரு பொக்கிஷத்தை, ஒரு ஞானத்தை உங்ககிட்டலாம் ஷேர் பண்ணிக்கலான்றதுக்காக இந்த விஷயத்தை உங்ககிட்ட கொடுத்துருக்கேன். சரிங்களா நண்பர்களே? நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.